ஏ கடவுளே, நாக்கு தள்ளுதே. என்ன எவ்வளவு தூரம் ஓட சொல்லுவாளுன்னு தெரியலையே உழுவே. நான் இந்த தெருவையே ஏழு எட்டு தடவை சுத்திட்டேன். இதுக்கு மேல சுத்தினா தெரு நாயெல்லாம் கடிச்சு கோதறிவிடும். இனிமே வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான்.
பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. பிள்ளையின் மனசு பித்தாச்சு, இங்கு பெத்தவ மனசு கல்லாச்சு, இங்க இன்னொரு மனசு என்னாச்சு, அது முறிஞ்சு போன வில்லாச்சு. ஒரு நாள் அந்த அம்மா நம்மளை இப்படி வேலை வாங்க மாட்டா. இப்போ வர வர ஒரே என்னைய வேலை வாங்குறா. விடிய காலமே எந்திரி தூத்து தோழி கோலம் போடுன்னு. எனக்கு இதெல்லாம் வராதுன்னு தெரிஞ்சுமே எங்கள் அம்மா என்னை இப்படி கொடுமைப்படுத்துறா. எனக்கு வர வர இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்க மாட்டேக்கு, எங்கேயாலும் ஓடிடலாம் போல இருக்கு. இந்த அப்பா கிட்ட சொன்னாலும் முன்னாடிலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். இப்போ அம்மாவும் நல்லதுக்கு தான் சொல்லியே அவ பேச்ச கேளு கேளுங்காரு. அவருக்கும் வர வர என்னைய பிடிக்கல போல இருக்கு. அதான் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்காரு. ஒருவேளை நம்மளை குப்பை தொட்டியில இருந்து தான் எடுத்துருப்பாங்களோ, அதான் எல்லாருக்கும் நம்மளை பிடிக்க மாட்டேங்க.
இந்த அரைக்குடம் தண்ணியை வச்சுக்கிட்டு தான் வந்து ஊற தண்ணி கிடக்கு வந்து எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போன்னு அளவலாக்கம். கழனி தண்ணி நானும் நிறைய கிடக்கு போல நினச்சிக்கிட்டு வந்துட்டேன் காலங்காத்தாலே. இனிமே போற வழியில அப்படியே சரசு வீட்டுல போய் அவளும் கழனி தண்ணி கிடக்குன்னு சொன்னான்னா எடுத்து ஊத்திட்டு போக வேண்டியதுதான். வேற இந்த அரை குடத்தையும் தூக்கிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வீட்டுக்கு போறதுக்கு இங்கே அங்கேயே நடந்த மாதிரி தான் இருக்கும். லட்சுமியா இந்த ஓட்டம் ஓடியா எதுவும் பிரச்சனை என்னன்னு தெரியலையே. ஏ லட்சுமி, ஆ சொல்லுங்கக்கா. ஆமா, பொங்கலுக்கெல்லாம் விளையாட்டு போட்டிலாம் வச்சு முடிச்சிட்டானுவலா, நீ என்ன இப்ப ஓடிட்டடாக்கா? அட அந்த கூத்தை ஏம்கோ கேக்கியே. நம்ம ஊருக்கு வருவாள்ல நர்ஸு, அவ ஒரு எடை பெட்டியை தூக்கிக்கிட்டு வந்தா. அதுல எல்லாவளும் எடை போட்டு பார்த்தாலுவ, உமா சரசு பெரிய பொண்ணு எல்லாம். அந்தால நானும் சரி நம்ம எடையும் போட்டு பாப்போமே நினைச்சுக்கிட்டு போட்டேன். அதுல பார்த்தா ரொம்ப இடம் இருக்கு போல இருக்கு, நூறுக்கு மேல இருக்குன்னு சொன்னாலுவே. அப்படிலாம் இருக்கப்படாதாம உடம்ப குறைக்கணும்னு சொல்லிவிட்டாலுவே. அதான் இப்ப ஓடிட்டு அடக்கேன். சரி சரி, நீ ஓடிக்கிட்டு இருக்கத பார்த்தா எனக்கே தலை கிறுகிறுன்னு சுத்துது. கொஞ்சம் நின்னு பேசு. அக்கா நின்னெல்லாம் பேச முடியாதுக்கோ, சக்கரம் கட்டுதான் கணக்கா சுத்திக்கிட்டே இருக்க சொல்லியாளுவே. நான் ஏற்கனவே நம்ம ஊரை ஒரு பத்து ரவுண்டு சுத்திட்டேன். இன்னும் சுத்து சுத்து சுத்துன்னு என்னைய சுத்த விட்டுக்கிட்டே இருக்காளுவே. எங்க நான் மயக்கடிச்சு சக்கடக்குள்ள கவலை போறேன்னா தெரியல. எவ விட்டு கவாப்புல இப்படி சம் பண்ணிக்கிட்டு ரன்னிங்லேயே இருக்கணுமா அப்படிதான் சொல்லி விட்டாளுவே. அப்படியே நான் நின்னுட்டேன்னு வைங்களா, மறுபடியும் பத்து ரவுண்டு சுத்தினாங்காளுவே. இதுக்கு மேல என்னால சுத்த முடியாது. அதனால நான் உங்ககிட்ட இப்படியே நின்னு பேசியேன். சொல்லுங்கக்கா, என்ன விஷயம்? அட ஒரு விஷயம் இல்ல லட்சுமி, நீ இப்படி ஓடிட்டு நடந்ததுன்னா என்ன போட்டிக்கிட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு, இவ என்னத்துக்கு இப்படி ஓடியான்னு நினைச்சேன். நான் தான் கழனி தண்ணி எடுக்க போனேன் புஷ்பா வீட்டுக்கு. கழனி தண்ணி கிடக்கு வா வான்னாலுவே வந்து தண்ணி எடுத்துட்டு போ, இல்லைன்னா தூக்கி தூர ஊத்திடுவேன்னு. தூர தூர ஊத்திட்டாள்வல என்னமோ தெரியல. இப்போ ஒரு அரை குடம் தான் இருந்துச்சு, அந்த அரை குடத்தையும் ஊத்திக்கிட்டு வாரேன். இனிமே அரை குடத்தையும் கொண்டுட்டு எங்க வீட்டுக்கு போவேன். அதான் சரசு வீட்டுல போய் கொஞ்சம் மீதி குடத்துக்கு அவட்ட கழனி தண்ணி கிடந்தேன்னா அதையும் ஊத்தி நிறச்சிட்டு வீட்டுக்கு போலாமேன்னு போயிட்டு இருக்கேன்.
நாலஞ்சு நாளா கழனி தண்ணி கிடக்கு வந்து எடுவா எடுவான்னு நழுவ எனக்கு நேரமே இல்லையா, அதனால போக முடியல. அக்கம் பக்கம் உள்ள கழனி தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அப்படியே விட்டுட்டேன். அதனால அவ்வளோ தூர ஊத்திட்டாளோ போல. அந்த அரை குடத்து கழனி தண்ணியும் தூக்கி தூரே ஊத்தி இருந்திருக்கலாம் அவ்வளோ. அது வேற வந்து எடு எடுனாலும் போயிட்டு எடுக்க போனேன், மாட்டுக்கு ஆகுமேனு. அப்படியாக்கா? சரி சரி, எங்க வீட்லயும் கழனி தண்ணி கம்மியா தான் இருக்கு. நான் நிறைஞ்சதை நானே கொண்டு வந்து தாரேன் பால் வாங்க வரும்போது. ஆ சரி லட்சுமி, பார்த்து நீ இந்த வயசுல இப்படி ஓடிட்டு டக்குன்னு என்ன தலையெழுத்தா? அடா அதை தான் நானும் சொன்னேன். அதுக்கு ஆட்டடக்கு வந்து செத்து போவா, ஒழுங்கா ஓடு, உடம்ப குரங்காளுவே. வேற ரெண்டு பிள்ளைகளும் கரையேத்தணுமே, அதனால ஓடிதான் ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். ஐயே, நீ சொல்லியதை பார்த்தா எனக்கும் பயமால இருக்கு. நீங்க என்னக்கா சிக்குன்னு சிட்டுக்குருவி கணக்கா குட்டி கவுனை போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிய? நான் அப்படியா அண்டா கணக்கா அகலமா கிடக்கேன். அதனால நான் கொஞ்சம் உடம்பு குறைச்சிதான் ஆகணும். சுகர் பிபின்னு ஏதாவது வந்துட்டேன்னா போய் சேர்ந்துருவேன்னு சொல்லி பயமுறுத்தியாளுவேன். அதனால நான் போய் ரெண்டு ரவுண்டு இன்னும் ரெண்டு ரவுண்டு அடிச்சுட்டு வீட்டில் போய் எந்தாலும் மல்லாந்துரியேன். சரி நான் வாரேக்கா. ஆ சரி லட்சுமி, பார்த்து பார்த்து பத்திரம். ஆ சரிக்கா. கடவுளே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எந்த மணல் லாரியும் வராம இருந்தா சரிதான். எவ சோனி?
நான் வேலை செய்ய மாட்டேன், நான் வேலை செய்யவே மாட்டேன். இன்னைக்கு அம்மா என்ன பண்ணினாலும் சரி, நான் வேலையே செய்ய மாட்டேன்.
எப்ப சோனி, அம்மா எங்க ஆளையே காணோம்? அங்க பாரு கூத்த, பெரிய பொண்ணத்தையும் உமாக்காவும் என்னென்ன வேலை பார்க்காவன்னு பாரு.
ஆ அப்படிதான் லட்சு, come on come on come on.
ஓடியாங்க ஓடியாங்க சீக்கிரம், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. ஏதுலா ஏன் சோழியா?
ஐயோ லட்சு, எல்லாம் உங்க நன்மைக்கு தான் சொல்றோம். இனிமே போதும், நிப்பாட்டுங்க.
இதுக்கு மேல எதுவும் செய்ய சொல்லிடாதீங்களா, அவ்வளவுதான் என்னால முடியாது. இடுப்பு கிடுப்பு காலு கீழ எல்லாம் அப்படியே நட்டு கலண்டாப்புல இருக்கு. இப்ப விட்டியே நோய்ங்க, நான் இந்த இடத்துலயே படுத்து தூங்கிடுவேன் அம்மா. ஐயோ லட்சம், அப்படிலாம் சொல்லாதீங்க, இனிமே தூங்கக்கூடாது. என்ன ஒரு பத்து ஜம்பாவது பண்ணணும் நீங்க. என்னது இன்னும் பத்து ஜம்பா? எம்மா என்னாலலாம் முடியாதம்மா. இந்த உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்கு, மூச்செல்லாம் வாங்குது. தண்ணி கிண்ணி இருந்தா ஒரு சொம்பு தண்ணி தாங்களா? இப்ப என்கிட்ட ஒரு குடம் தண்ணியை கொடுத்தாலும் மடக்கு மடக்குன்னு குடிச்சு தீர்த்துருவேன். தயவு செய்து ஒரு குடம் தண்ணியை தாங்க, உயிர் எடுக்காதீங்க.
எக்கோ ஓடி போயிட்டு வந்துலாம் தண்ணி குடிக்கக்கூடாதுக்கோ. ஓ அது உடம்புக்கு நல்லதில்லை. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. வாங்க என்ன இதில் உட்காருங்க, அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கலாம். வாங்க உங்களை கைத்தாங்களாக பிடிச்சி உட்கார வைக்க. உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு எக்ஸசைஸ் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிட்டு தான் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். கொஞ்சம் வேணா இப்போ உட்கார்ந்துக்கிடுங்க.
எல்லாம் என்ன சொல்றீங்க? இதுக்கு மேலலாம் என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுல, சும்மா கிடங்க. அக்கா அப்படிலாம் சொல்லப்படாது, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அம்மா சோனி, அங்க என்ன நடக்குது? அம்மா ரொம்ப குண்டா இருக்காளாம், அதனால அவ வெயிட்ட குறைக்க போறாளாம். அதுக்கு தான் ட்ரைனிங் போய்கிட்டு இருக்குது. காலையில இருந்து ஹெவியா கோச்சிங் கொடுத்துக்கிட்டு இருக்காவ பெரிய பொண்ணு அத்தையும் உமாக்காவும். எனக்கே பார்க்க சகிக்கல.
நீ மட்டும் இவ்வளவு நேரம் இங்க இருந்திருந்தேன்னு வையி, நீயே டென்ஷன் ஆயிருப்ப. அம்மா இந்த ஊரையே பத்து ரவுண்டு சுத்திட்டா தெரியுமா? நானும் நின்னு பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் அங்க பனிய கூத்தெல்லாம். ஒன்னும் நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்குதுவே. நீயாவது போய் ஏதாவது பேசி பாரு, அப்பயாயினும் கேட்காவலான்னு பாப்போம். என்னப்பா சொல்றா? அம்மா பத்து ரவுண்ட் அடிச்சிட்டாளா ஊரையே? வா போய் என்னன்னு கேப்போம் வா. உடம்ப குறைச்சாதான் இவ உயிரோட இருப்பான்னு சொல்லி ஒரே அன்னைக்கே போட்டு தள்ளிடுவா போல இருக்கே.
அப்படிதான் அப்படிதான், நல்லா ஜம்ப் பண்ணுங்க. இனிமே தான் நாங்கள் கவுண்டே பண்ணுவோம். ஒன்.
ஏலா, நான் ஏற்கனவே ரெண்டு மூணு ரவுண்டு ஜம்ப் பண்ணிட்டேல, அதையும் கவுண்ட் பண்ணிக்கிடுங்க. வேற சும்மா ஏமாத்தாதீங்க சொல்லிவிட்டேன் அம்மா. அதெல்லாம் கணக்கு கிடையாதுக்கோ, நாங்க எண்ணியதுதான் கணக்கு. நீங்க ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருங்க. எத்த இங்க என்ன நடக்குது? எதுக்கு எங்க அம்மா இப்படி ஜம்ப் பண்ணிட்டு அடக்காவ, ஓடிட்டு வேற கிடக்காவ? என்னாச்சு எங்க அம்மைக்கு? எங்க அம்மா காப்பி கிப்பி போட்டு தருவான்னு பார்த்தோன்னா இங்க காலங்காத்தாலே வந்து ஓடிட்டு அடக்கா, என்னவா? உடம்ப குறைக்கணும்னு சொல்லிட்டு அந்த நர்ஸுக்காரி, அதனாலதான் இவ்வளவு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு அடக்காளுவளா. என்னது ட்ரைனிங்கா?
ஆமா சந்தியா, உங்க அம்மைக்கு பிபி கொலஸ்ட்ரால் எல்லாம் அதிகமாக இருக்கு பத்துக்க. வெயிட்டும் அதிகமாக இருக்கு. அவிய வெய் வயசுக்கு தகுந்த வெயிட் இல்லையா, அதனால கொஞ்சம் அவிய உடம்ப குறைக்கணும் பத்துக்க. அதனால தான் நாங்கள் காலையிலே வந்து ஹெவியாக கோச்சிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் உங்க அம்மைக்கு.
ஆமா, உங்க அம்மைய ஸ்லிம் ஆக்கி என்னை மாதிரி சுடிதார் போட்டு காட்டியும் பாருங்க. எக்க நீங்க வேற சும்மா இருங்கக்கா. எங்க அம்மா சுடிதார்லாம் போடாண்டா, சேலை கட்டிட்டு இப்படியே இருந்தாலே போதும். எங்க அம்மா இந்த ஊரை பத்து ரவுண்ட் அடிச்சிருப்பா, தெருவே பள்ளமாயி போச்சு, அவ்வளோ வரம் சத்தம் பொடியாத. எம்மா நீ வேற அதையே சொல்லி அவன அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காதவ. இதெல்லாம் சாதா ஒரு ரெண்டு மூணு சின்ன சின்ன எக்ஸசைஸ் யோகா பண்ணியே குறைக்கலாம் உடம்ப, டயட் ஃபுட்லாம் சாப்பிட்டு. நீ வேற தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காதவிய சொல்றவன்னு. இதையே சொல்ற மாதிரிலாம் நீ செஞ்சேன்னு வையேன், உனக்கு உடம்பெல்லாம் குறையாது, கை கால் வலி தான் வரும்.
அட சோனி, நீலாம் சின்ன பிள்ளை, உனக்கு தெரியாது. நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிடுறோம். நீங்கள் காலேஜுக்கு கிளம்புனா போய் கிளம்புங்க, போங்க.
ஆமாலா நீங்கள் போங்க. அம்மா எந்த இவ்வளோ சொல்லிய மாதிரி கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி பார்க்கேன். அம்மா சீக்கிரம் உடம்பு குறைச்சிட்டேன்னா நல்லது தானே. உங்களெல்லாம் கரையத்த வரைக்கும் அம்மா உயிரோட இருக்காண்டாமா. அதனால இவ்வளோ சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு வாரேன். நீங்க உங்களுக்கு இட்லி சட்னி எல்லாம் அவிச்சு வச்சிருக்கேன், அதை தின்னுட்டு காலேஜுக்கு எடுத்துட்டு போங்க. அம்மா இன்னைக்கு சோறு பொங்கலை, அதனால நீங்க போங்க, நான் பாத்துக்கிட்டேன். நீ இப்படிதான் ஒரு பேச்சு கேட்க மாட்டா எங்க பேச்சு. என்ன நீயும் போ. இன்னைக்கு வந்து நீ ராத்திரி கை வலிக்கு கால் வலிக்கு அம்மிக்கு விடுங்கன்னு ஏதாவது சொல்லு, கையை காலெல்லாம் முறிச்சு போட்டுருக்கேன். என்ன இந்த பிள்ளை இப்படி குவாச்சிக்கிட்டு போகுது? எல்லாம் சந்தியா போ, அப்ப எவ்வளவு பாரு. காலேஜுக்கே கிளம்புங்க. என்னம்மா இட்லி இட்லி எல்லாம் இருக்கு, மதியத்துக்கு எடுத்து வச்சுக்கிடுங்க. தக்காளி சட்னி தான் வச்சு வச்சிருக்கேன், கெட்டு போவாது. தேங்காய் சட்னி தான் கெட்டு போவான்னு தக்காளி சட்னி வச்சு வச்சிருக்கேன், காலேஜுக்கு எடுத்துட்டு போங்க என்ன. ஆ சரிம்மா, சீக்கிரம் வா. ஆ இந்த வாரேன் வாரேன், நீங்களும் போய் கிளம்புங்க. ஆ சரிம்மா.
ஏலா, என் மொவா சொல்லிய மாதிரி இந்த மாதிரி எல்லாம் செய்யப்படாதோ. ஒருவேளை எக்ஸசைஸ்னா வேற மாதிரி நின்னுகிட்டே ஒரே இடத்துல செய்வாவல, அந்த மாதிரி செய்யணுமோ? அப்பதான் உடம்பு குறையுமோ?
எக்கோ அவ்வளோ சின்ன பிள்ளைல அவ்வளோளுக்கு என்ன தெரியும்? நாங்கள் சொல்லியோம்ல, நீங்கள் நான் சொன்ன மாதிரி செஞ்சாதான் உடம்பு சீக்கிரமாக குறையும். அந்த பிள்ளைகள் சொன்னிய மாதிரிலாம் குறையணும்னா அதுக்கு வருஷ கணக்காகும். அது வரைக்கும்லாம் தாங்காது உங்கள் பாடி.
ஆமாக்கா, உங்களை ஒரு இருபத்தோரு நாள்ல நாங்க ஸ்லிம் ஆக்கி காட்டுறோம். அதனால நீங்க ஒரு இருபத்தோரு நாள் மட்டும் நாங்க எங்க பேச்ச கேளுங்க, நீங்க நல்லா ஸ்லிம் ஆயிருவீங்க. ஆ சரில சரில, உங்களோட பேச்சையை நான் கேட்கேன். நான் ஒரு பத்து பதினஞ்சு ஜம்பு காண பண்ணிருப்பேனே, போதாதா? இன்னொரு பத்து ஜம்பு பண்ணுங்க. நான் இந்த பக்கத்துல தோண்டி கயிறு ஏதாவது எடுத்துட்டு வரேன். ஸ்கிப்பிங் கயிறு இல்ல, ஸ்கிப்பிங் குதிக்கணும். நான் யார் வீட்டு கொடியை நானும் அவுத்துட்டு ஓடியாரேன். அந்த கயிறை போட்டு குதிங்க. அது ஒரு ஒரு நூறு ஜம்பாவது பண்ணுனாதான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இடுப்பு ஸ்லிம் ஆகும்.
ஆமாம் உமா, சீக்கிரம் ஓடு. யார் வீட்டு கொடியாவது அவுத்துட்டு ஓடியா.
ஆ இந்த வாரேன் பெரிய பொண்ணு.
வச்சு அவ வர்ற வரைக்கும் நீங்கள் ஜம்ப் பண்ணிட்டே இருங்க. அப்பதான் சீக்கிரம் ஸ்லிம் ஆகலாம். சண்டை பண்ணி என்னன்னே ஒரு மாதம் கழிச்சு உங்களை பார்த்தா உங்களுக்கு அடையாளம் தெரியாத மாதிரி இருக்கணும் நீங்கள். சொல்லிட்டேன் அம்மா.
ஆ ஆட்டுல ஆட்டுல, கண்டிப்பா கண்டிப்பா நான் உங்களுக்கு கோஆபரேட் பண்றேன். என்னலே பேராண்டி, என்னத்துக்கு கத்திட்டடாக்கா?
அட சும்மா இரு கிழவி, நான் எங்க தாய் கிழவிய கூட்டிட்டு அடக்கே. ஏவ தாய் கிழவி, இங்க வாண்ணே.
என்னன்னு கேட்டாலும் சொல்லாண்டாங்க. கோவத்துல நிக்கா, என்னத்துக்குன்னு தெரியலையே. பல்ல வளர்க்கறதுக்கு பிரஸ் எடுத்து வச்சுக்கிட்டு நிக்கா. வேற பல்ல வளர்க்க வேண்டியது தானே. எல்லாம் என்னத்துக்கு கடந்து இப்படி கத்திட்டேடாக்கா? கேட்டா சொல்லணும்ல. உன் மொவன் ஒரு வார்த்தை சொல்லாண்டாங்க என்கிட்ட. நீ என்னத்தை தான் சொல்லி வளர்த்திருக்கியே தெரியல பிள்ளைய. ஒரு வார்த்தை சொல்லாண்டாங்க என்கிட்ட. முன்னாடி எல்லாம் என்கிட்ட அழகா ஆச்சி ஆச்சின்னு காலை சுத்தி சுத்தி வருவான். இப்பெல்லாம் என்னைய கண்டா எரிஞ்சு எரிஞ்சு உளியான். பிள்ளைகளுக்கு என்னத்தை சொல்லி கொடுத்தாலும் தெரியல என்னம்மா. எத்தே நீங்க வேற காலங்காத்தாலே கடுப்பேத்தாதீங்க தே, சும்மா இருங்க. வர வர இந்த வீட்டுல நமக்கு மரியாதை இல்லாமா. என்ன எதுக்குலாம் கத்திட்டாடாக்கா சொல்லு. நான் இங்க சும்மா வீட்டுல கொழுவுல இருந்துகிட்டே இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? அடுப்பங்கரைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வாயில இருந்தாலும் சூடு வச்சுன்னு வையேன், வாய் இருந்தாலும் பொத்து போவாமா. என்னத்துக்குள்ள கத்திட்டாடாக்கா?
ஏம்மா பேஸ்ட் எங்கம்மா? இந்த வீட்ல பேஸ்ட் வச்ச இடத்துல இருக்காண்டாங்க. எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், பேஸ்ட காணோம். பேஸ்ட் எங்க?
பேஸ்ட்டுக்கா கத்திட்டு நடந்தா? பேஸ்ட் தான் முடிஞ்சு போச்சே. நானும் வாங்கிட்டு வர சொல்லணும்னு இருந்தேன், மறந்து போயிட்டேன். உங்க அப்பைட்ட சொன்னா எந்த பொருளை ஒரு பொருளை சொன்னா ஒன்பது பொருளை வே வேண்டாததெல்லாம் வாங்கிட்டு வருவாரு, சொன்ன பொருளை தவிர. நான் என்னத்த பண்றது?
நீ என்கிட்ட ஒரு வார்த்தை போன்ல மெசேஜ் போட்டு விட்டிருந்தாலும் நான் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. ஒரு வாய்ஸ் ரெக்கார்டாவது வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டிருக்கலாம்ல. நான் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து ராத்திரி வரும்போது வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. பாரு இப்ப பல்லு விளக்க பேஸ்ட் இல்லவே.
சரியில்ல, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ண சும்மா ராவு உமிக்கறி கிடக்கும் பாரு, அதை எடுத்து போட்டு ராவு நான் நாளைக்கு வாங்கி வைக்கேன்.
இந்த வீட்ல வேலைக்கு போற மனுஷன் எனக்கு ஒரு பொருள் நான் நினைச்சது இந்த வீட்ல இருக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது.
சரில சரில, வருத்தப்படாத, நான் அன்னைக்கு வாங்கி வைக்கேன்னு சொல்லிட்டோம்ல. அடுப்புல தோசை ஊத்தி போட்டேன், நான் போய் போய் தோசையை பார்க்கேன். தாள அது கருகி போயிருக்கும்.
சதீஷ், இந்த உமிக்கறி.
ஆமாம்மா, இந்த அவனுக்கு கொண்டு போய் கொடு, நான் போய் தோசைகள்ல தோசையை பார்க்கட்டும் அடுப்ப.
இந்தால சதீஷ் உமிக்கரி, இத வச்சு தான் காலையில நான் பல்லு விளக்குனேன். பாரு, என் பல்லு பளிச்சுன்னு இருக்கு பாரு. முத்து போன்ற பற்களுக்கு உமிக்கரி. போடா குட்டி, ஒழுங்கு மரியாதையா உமிக்கரி கிமிக்கரின்னு வந்தனா தூக்கி போட்டு மீச்சு போடுவேன் பாத்துக்க. தூக்கிட்டு ஓடி போயிராமா. யாம்ல நல்லாதாம்ல இருக்கும், தேய்ச்சி பாரு. இந்த பிரஷ வச்சு உமிக்கரி எப்படிலாம் தொட்டு தேய்க்கிறது? அதெல்லாம் சரி விட்டு வராது நமக்கு. தூக்கிட்டு தூர போ. கை விரல் எதுக்குல இருக்கு? விரல வச்சு தேய், ரொம்ப மினுக்காத.
நாங்களாம் அந்த காலத்துல எங்களுக்கு இந்த மாதிரி பேஸ்ட் பிரஸ் எல்லாம் கிடையாது. இந்த வேப்பங்குச்சியும் உமிக்கறியும் செங்க பொடியும் தான் வச்சு தேய்ப்போம். இப்போ உள்ள பிள்ளைகளும் ஒன்றும் ஒன்றும் ஒரு ஊர் கிடை கிடையாது. அவ இஷ்டத்துக்கு தான் பண்ணுதுவே.
கிழவி வந்தேன்னு வையி, சங்குல ஏறி மீச்சு போடுவேன். நாங்களாம் அந்த காலத்துல கக்கூசு போவையிலன்னு ஆரம்பிச்சேன்னா.
ஏ பாரு பாரு பாரு, ஏ சரசுங்க பாரு, உன் மொமே காலத்துக்கிட்டு எப்படி நிக்கான்னு பாரு. இனி மீச்சி சமட்டு கொண்டுருவேங்கானே. ஏ சண்டானே, இப்ப வர வர நம்மள ஒரு பேச்சு ஒரு கண்ணுக்கு மதிக்காண்டங்கானே இவன்.
கிழவி கிழவி ஊற கூடாத கிழவி, ஒடினா ஒண்ணும் பண்ணல.
நானும் பார்த்தேனே பார்த்தேனே என் பிள்ளைய நான் பொத்தி பொத்தி பார்த்தேனே என் பேராண்டிய. இப்ப அவன் என்னைய காலை தூக்கிக்கிட்டு சங்குல மீதிக்க வாரானே. இதெல்லாம் நான் பார்க்கறதுக்காடா இருக்கே, என் சங்குல மிதிக்க ஓடி ஓடி வரானே.
கிழவி, இங்க என்ன சாவா விழுந்திருக்கு? எதுக்கு ஒப்பாரி வச்சுட்டு அடக்கா? கொஞ்சம் வாயை மூடு.
சும்மா கடலை, நீ வேலைக்கு போறன்னா தான் பேராண்டி எடுமே நமக்கு கேட்க நேரம்லாம் வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு வாங்கி தருவான் போயிலன்னு வாங்கி தருவான்னு பார்த்தேன்னா ஒரு வெத்தலை வாங்கி தரல இன்னும். மாச சம்பளத்தை வாங்கி அப்படியே உன் ஆத்தா கரெக்டாக கொடுக்காதானே. உங்க அப்பனே மாதிரியே தான்ல நீ இருக்கா. அவனும் வாங்கி சம்பளத்தை அப்படியே கொண்டாட்டிட்டு தான் கொடுப்பான். நம்ம கிட்ட வயசானவன் இவகிட்ட நீட்டம்னா ஒரு எட்டு ஒரு ரூபா அந்த மாதிரி தானம்ல நீ இருக்க. நீ இத்தனை நாள் ஆச்சு பொங்கலுக்கு வந்து ஒரு வெத்தலை பாக்கு வாங்கி தந்தியால எனக்கு நீ?
ஏ கிழவி, உனக்கு வெத்தலை பாக்கு தானே வேணும்? வாங்கி தரேன் கிழவி. இப்படி ஒப்பாரி வைக்காத, எல்லாரும் ஏதாவது நினைச்சிட்டு ஓடி இருந்துற போறாவே. நானே இங்க ஒரு பேஸ்டுக்கு வக்கு இல்லாம உட்கார்ந்திருக்கேன், இது வேற உயிரை வாங்கிட்டு இருக்குது.
இல்லை பேராண்டி, எனக்கு அப்போ இன்னைக்கு ராத்திரி வரும்போது வெத்தலை பாக்கு போயல சுண்ணாம்பு எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ, வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன். ஏ சதீஷ், இப்ப நீ இந்த உமிக்கறி எடுத்து பல்லு வளர்க்க போறியா, இல்ல வளர்க்காம ஊத்த நாரியாவே சுத்த போறியா? உண்டா வளக்கி தொலையேன், எல்லாம் என் தலையெழுத்து. ச்சே, நம்ம நிலைமை வர வர ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கே.